துணிஞ்சு வந்துருச்சு, துணிஞ்சு வந்துருச்சு பாருங்க.
ஏய் வேணாம்டா.
ஏய் இதாக வந்து ட்ரை பண்ணி வேணால் பார்க்கலாம். வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃப்ரெண்டோட வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். ஒரு மாதமாகவே அவன் நம்மக்கிட்ட சொன்னான், நைட் ஆச்சுன்னா ஏதோ ஒரு சவுண்டு கேட்குது, ஏதோ சலங்கை சத்தம் மாதிரி நிறையா விஷயம் நிறையா அமானுஷ்யமாக நடக்குது அப்படின்னு சொல்லி நம்மக்கிட்ட சொல்லிக்கிட்டே இருந்தான். ஏய் சும்மா விளாடாதடா அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தேன் நான் கூட. சரி இன்றைக்கி என்னதான் சொல்லி நிறையா விஷயங்கள் எல்லாருமே பார்க்குற மாதிரியே நம்மளும் ஒரு ஓஜா போர்டுன்ற ஒரு விஷயமா யார் தான் இருக்கா, எதுக்காக இந்த காரணம், எதுக்காக இதாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துருவோம். உள்ளே போய் போர்டு ட்ரை பண்ண போகிறோம். இது எப்படி வேணால் முடியலாம். ஆனால் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்,
இந்த வீடியோ பார்த்துட்டு யாரும் இது மாதிரி ட்ரை பண்ணாதீங்க.
ட்ரை பண்ணாதீங்க. நாங்களே ஒரு கண்டென்ட்டாக தான் பார்க்குறோம்.
சும்மா ஒரு ஃபன்னாக இருக்குமோ பார்க்குறோம், எப்படி வீடியோ போகுதுன்னு கடைசியில் பார்த்துக்குறோம்.
அது எப்படி போக போகுதுன்றது தெரியலை, பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ இந்த பேரை சொல்லி கூப்பிட போகிறோம், வரான்னு பார்ப்போம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன செய்ய போகிறோம்னா, இப்போ ஓஜா போர்டு விளாட போகிறோம். இங்கே யாராவது இருந்தாங்கன்னா இப்போ நான் விளாடும்போது நீங்கள் வந்து நான் இருக்கேன்ற மாதிரி உணர்த்து காமிங்க, ஏதாவது ஒரு மாதிரி செஞ்சு காமிங்க, சரிங்களா?
எங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுங்க.
ஆ,
யாராவது இருக்கீங்களா?
யாரும் இருக்கீங்களா? இருந்தீங்கன்னா ஏதாவது ஒரு நீங்கள் இருக்கிற மாதிரி ஏதாவது ஒரு செய்கை, ஏதாவது ஒரு பொருள் ஆடுறது, இந்த மாதிரி ஏதாவது செய்யுங்க.
யாராவது இருக்கீங்களா? ஹலோ.
நீங்கள் ஏதாவது ரெஸ்பாண்ட் பண்ணீங்கன்னா நான் அடுத்து தொடர்ந்து பண்ணுவோம் நாங்கள்.
இல்லை பழக்க
ஏய்
என்ன இல்லைன்னு இல்லை, நான் பார்க்கல.
நீ பார்த்தியா அதை? இல்லையா?
ஏய் ஏய், சேர் எப்படி நகர்ந்துச்சு?
டப்புனு சேர்ல அந்த மாதிரி இருந்துச்சு.
நீ பார்த்தியா அதை? சரி, நான் சார்.
நானும் பார்க்க பயமா இருக்குல்ல.
சேர் இங்கேருந்து தான் நகர்ந்தது.
ஏய், நான் யாருமே இல்லைன்னு தானே சொன்னேன். டக்கு நான் மாதிரி
சரி, இன்னொரு தடவை கேட்போம், இன்னொரு தடவை கேட்போம்.
ஹலோ, யாராவது இருக்கீங்களா?
இருந்தீங்கன்னா சொல்லு.
எங்களுக்கு நீங்கள் ரெஸ்பாண்ட் பண்ணுறீங்களா? எங்களுக்கு உங்கள் பேரை நீங்கள். ஹலோ ஹலோ, ஹலோ, எங்கள் முன்னாடி வந்து பேசுங்க. ஹலோ.
ஏய் விடியா வேணாமியா.
ஏய் துணிஞ்சு
ஏய் ஏய்
விடியா.
வந்துருச்சு, துணிஞ்சு வந்துருச்சு பாருங்க மக்களே.
வேணாம்டா.
இப்போ நீங்களே பார்த்தீங்க என்ன ஆச்சு அப்படின்னு. அதாவது ஏதோ ஏதோ சவுண்டெல்லாம் கேட்குது. திடீர்னு சேரு அந்த இது எல்லாமே வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து நகருது.
ஏய் புள்ள இருக்கே. ஏய்
என்னன்னு தெரியல. ஆனால் இன்றைக்கி நைட் ஏதோ ஒரு விஷயம் நடக்க போகுதுன்னு மட்டும் பார்ப்போம். என்ன நடந்தாலும் பரவாயில்ல, இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம இந்த வீடியோ
ஏய் என்ன நடந்தாலும் பரவாயில்ல. ஏய் விடியா, நான் வரலையா, வேணாம்.
ஏய்
ஏய்
பரவாயில்ல,
இல்லடா, அவங்க ரெஸ்பான்ஸ்
சரி எப்படி நடந்து?
இவ்வளோ தூரம் பண்ணிட்டோம்.
பண்றாங்க. ஆமா,
வீடியோக்காக நம்ம ஃபுல்லாக பண்ணிட்டு போயிடுவோம்.
ஏய் வேணாம்.
என்ன நடந்தாலும் பரவாயில்ல, இந்த வீடியோக்காக நம்ம ஃபுல்லாக முடிக்கலாம் அப்படின்னு பார்த்துட்டோம்.
லாஸ்டா ஒரு தடவை ட்ரை பண்ணுவோம்.
ஏய் வேணாம்.
வாங்க இந்த வீடியோ ஃபுல்லாக அடுத்து நெக்ஸ்ட் ஸ்டெப்பாக நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சத்தம் கிடைச்சல.
ஆ, உனக்கு அடிச்சா?
ஆமாம், யாராவது இருக்கீங்களா?
ஆமாம், இங்கிட்ட இருந்து கேட்ட மாதிரி தான் இருந்துச்சு.
ஏய்
ஏய் வேணாமியா, விட்டுருவோமியா.
பயமுறுத்தாதீங்க எங்களை. இருக்கீங்கன்னா எஸ்ன்ற சிக்னல் கொடுங்க,
நாங்கள் உங்கள் நண்பர்கள் தான்.
இல்லைன்னா நோ அப்படின்னு சிக்னல் கொடுங்க.
ஏய் வேணாமியா, நிப்பாட்டிடுவோமியா.
இருடா, ஆரம்பிச்சோம்டா.
Wait wait wait. ஏய் ஓகே, கோவப்படாதீங்க.
ஏய் பின்னாடி தான் கேட்குற மாதிரி இருக்கு.
எதா இருந்தாலும் எங்ககிட்ட வந்து ரெஸ்பாண்ட் பண்ணுங்க.
கொஞ்சம் தள்ளி உட்காரு.
அதுதான் சொல்லு.
பின்னாடி இருந்தா கேட்குற மாதிரி இருக்கு.
ஏய் யாராவது இருக்கீங்களா?
எனக்கு வேற வேர்த்துக்கிட்டே இருக்கியா. இந்த பாரு, இந்த பாரு எப்படி வேர்த்து விழுதுன்னு.
ரெஸ்பாண்ட் பண்ணு. ஏய் என்ன காயின் நே விளாடுறீங்க தானே, காயினை நகர்த்துறீங்க எதுக்கு?
டேய், நான் நவுட்டலடா. நான் எங்க நவுட்டினேன்?
நீங்க நகர்த்தலையா?
நான் நவுட்டல உண்மையிலே.
நே சரி, கையெடுங்க கையெடுங்க.
இந்தா.
கை யார்? ஏய் நான் ஏய் ரோஜா என்ன ஏய் இப்போ பார்த்தீங்கன்னா மக்களே, வீடியோவில் ரோஜா போட்டு நம்மளும் ட்ரை பண்ணி பார்ப்போம்னு பார்த்தோம்.
ஏய் ரோஜா,
இன்னைக்கு ஆனால் உனக்கு ஓகே தானே?
இப்போ பரவாயில்லையா,
ஆ
ஏய் இதோட முடிச்சுக்கலாம்.
ஒரு மாதிரியா தான் இருக்கு.
சரி வேண்டாம், அதான் மக்களே, இன்னைக்கு
இவனுக்கு ஏதோ ஆயிடுச்சு.
ஏய் என்ன நடந்துச்சுன்னு எனக்கே தெரியல. ஒரு மாதிரி
ஒன்றும் இல்லை, நீ ரிலாக்ஸ் ஆகு, ரிலாக்ஸ் ஆகு நீ.
ஒன்றும் இல்லையா உனக்கு?
உண்மையிலே எனக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல.
உண்மையிலையா?
இல்லை ரிலாக்ஸ் ஆகு. அதான் இன்றைக்கான நாள் இது சரியான நாளாக இருக்காதுன்னு எங்களுக்கு தோணுது. அதனால இந்த வீடியோவை இன்றைக்கி பண்ணாமல் இன்னொரு நாள் வந்து நைட்டு இதாக வந்து ட்ரை பண்ணி வேணால் பார்க்கலாம்.